வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Super singer junior season 10 இப்போது ரொம்பவும் சூப்பராக பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் இந்த வாரம் முருகன் பக்தி பாடல் வாரமாக சூப்பராக எல்லாருமே நல்லா பாடியிருக்காங்க. அதுலேயும் ஒவ்வொரு வாரமும் nasreen அவங்க என்ன பாடல் பாட போகிறாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்பு super singer ரசிகர்கள்ட்டே இருக்குது. ஏன்னா nasreen அவர்கள் எல்லா வாரமும் கடினமான பாடலை எடுத்து ரொம்பவும் சுலபமாக பாடி ஜட்ஜஸ்கிட்டையுமே நல்ல பேர் எடுத்திருப்பாங்க. அப்படி இந்த வாரம் என்ன பாட பாட போகிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இப்போது இந்த வாரம் nasreen மற்றும் பிரியங்கா இருவரும் சேர்ந்து தெய்வம் திரைப்படம் 1972 வந்த திரைப்படத்திலிருந்து சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் பாடின வருவாண்டி தருவாண்டி பாடலை பாடியிருந்தாங்க. சூலமங்கலம் சிஸ்டர் அவங்களோட பாடல்களை அவ்வளவு எளிதாக யாராலையும் பாட முடியாது. இதை பார்த்த நடுவர்களுமே ரொம்பவும் வியந்து பாராட்டியிருப்பாங்க. இந்த நடுவர்களை ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வேல்முருகன், மகாலிங்கம், நளினி, வடிவுகரசி அம்மா இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. அவங்களுமே இவங்க இருவரும் பாடின பாடலை கேட்டு கண் கலங்கிட்டாங்க. கண்டிப்பாக இந்த வாரம் நம்ம மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய வாரமாக முருகன் பக்தி ரவுண்ட் இருக்குது. அதுவும் nasreen Priyanka அவங்களோட காம்போவில் இந்த பாடல்கள் கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் சொல்லுங்கள். nasreen அவங்களுக்கும் பிரியங்கா அவங்களும் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.